வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சுல்ல? ரைட், கொஞ்சம் பேசுவோமே. இன்றைக்கி இப்போ ஒரு நியூஸில் பார்த்தேன், கிளி தோசையத்தை பற்றி போட்டாங்க. இப்போ கிளி தோசை வந்து பேன் பண்ணிட்டாங்க. பேன் பண்ணிட்டான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணான்னு தெரியல, அதுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. டைம் நியூஸ் போயிடுச்சு. கிளி தோசை போல் இப்போது எலி தோசை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களாம் வாழ்வாதாரத்துக்கு என்னான்னு கேட்கவே, நீங்கள் எலி வச்சு தோசையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க பொழுது, அவங்க இப்போ எலி தோசை அந்த கூண்டுலேருந்து எடுக்கிறாரு. இப்போ அதுக்கு என்னடா பேருன்னு கேட்டால் கினி அப்படின்னு பேர். அந்த எலிக்கு கினின்னு பேர் வச்சு கிளிக்கு பதிலாக கினி தோசையம் அப்படின்னு வச்சாங்க. அந்த எலி வந்து வீட்டு எலி மாதிரியும் இல்லை, நம்ம தோட்டத்து எலி மாதிரியும் இல்லை, அது ஒரு மாதிரியாக இருக்குது. அது கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக இருக்குன்னு வைங்களேன் பார்க்குறதுக்கு. அவர் வந்து அந்த சீட்டு எடுக்க சொல்கிறாரு. அது வந்து சீட்டு எடுக்குது. எடுத்துகிட்டு அவர் அதே மாதிரி அந்த கிளிக்கு நம்ம நெல் கொடுப்போம்ல, அது மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்தா அதை வாங்கின்னு அந்த கூண்டுக்குள்ளே விட்டு விட்டு கை வைக்கிறா, அது உள்ளே ஓடிடுது. அது கொடுமை பண்ணுறேன்னு சொல்லி தான் அதை எடுத்தாங்க. ஏன்னா ரெக்கை வெட்டி தான் அது பறக்க விடாதபடி பண்ணுறாங்க. இப்போ இது எப்படி பழக்கம் பண்ணுறாங்க எனக்கு தெரில. இது யாருன்னா தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஏன்னா இது கினி எலி தோசியம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? சரி, இது இருக்கட்டும், இது நம்ம யோசிப்போம் அப்புறம். இன்னொன்று, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப தேவையானது ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம். ஃப்ரெண்டுங்க இணையந்து எதுவுமே கிடையாது. பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் போதும், நம்ம முன்னேறிடலாம். ஃபேமிலி கூட வேணாம் ஆ ஊன்னுவோம். ஃப்ரெண்டில் எடுத்திங்கன்னா friend, best boy friend, best girl friend அப்படின்னு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவோம். யா எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்டு இருக்கும். இப்போ பொரு ஒரு ஸ்கூல் போகிற எல்கேஜி பையனுக்கு நாலு ஃப்ரெண்டு இருக்கும் அப்படின்னு. இந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றமே அந்த ஃப்ரெண்டில் வந்து கடைசி மூணு எழுத்து பாருங்களேன், எண்டுன்னு வரும், எஃப்ஆர்ஐஇஎன்டின்னு வரும். அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு முடிவு வருது. அதே எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப்பு, பாய் ஃப்ரெண்ட் ஆகட்டும், கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகட்டும், ஃப்ரெண்ட் ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரும். கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டு வர முடியாதுன்றதுக்காக அது ஒரு அர்த்தமாக தெரியுது. அதே நீங்கள் ஃபேமிலின்னு பாருங்களேன். ஃபேமிலி வந்துன்னா எஃப்ஏ, ஆமாம் எஃப்ஏ எம்ஐஎல்ஒய் வருதா, அந்த கடைசி எழுத்து ஐஎல்ஒய்னு வரும். அது ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா I love யூன்னு வரும். ஃபேமிலி தாங்க எல்லாருக்கும் முக்கியம். அதுதான் அந்த ஃபேமிலியில் I love யூன்னு வரும். இது வந்து நான் சொல்லிங்க கண்டுபிடிச்சி அப்புறம் என்ன திட்ட போகிறீங்க? சொன்னவர் யாருன்னு சொன்னால் நீங்களாம் ரொம்ப பேஜாராகிடுவீங்க. ஒரு க்ளூ தரேன், நீங்கள் கண்டுபிடிங்க. ராமேஸ்வரத்துக்காரர் அவர். சரிங்களா? சரி, இன்னும் கொஞ்சம் க்ளூ தட்டுமா? அவர் ஜனாதிபதியாக இருந்தவர். ஆமாம், ஜனாதிபதியாக இருந்தவர். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் அழகாக ஜனாதிபதி வந்து ரிட்டையர் ஆனார். ராக்கெட் விட்டவர். இன்னும் கூட தெரியலையா? ராக்கெட் விட்டார். பேச்சுலர். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பிடிக்கும். யாருன்னு கேட்டால் அவருக்கு சலாமே வைப்பீங்க. அவர் பேர் தான் அப்துல் கலாம். ஓகேங்களா? அவர் சொன்னது தான் இது. அதனால் ரொம்ப அருமையாக ராக்கெட் மட்டும் கண்டுபிடி, இதை மாதிரி விஷயத்தையும் அவர் கண்டுபிடிக்காரு பாருங்க. அதான் அவர் ஸ்பீச் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு சமாதியெலாம் போயிருக்கேன். பட்டு கேமரா எடுத்துலாம் உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. அதனால தான் விட்டுட்டோம். இல்லாட்டி ஒரு ரவுண்டு போயிருப்பேன். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் வேணால் ராமேஸ்வரம் போகும்போது அந்த அந்த சமாதிக்கிட்ட போய் பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? ரைட். அப்புறம் இன்னொன்று, பத்து ஆச்சரியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். ரொம்ப ஆச்சரியம். நீங்கள் நான் நம்பர் போட்டு நோட் பண்ணிக்கோங்க, பென் பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்பர் ஒன்று வந்து கண்களை சோப்பால் கழுவ முடியாது. அது உண்மைதாங்க. தெரியாமல் நம்ம குளிக்கும் போது சோ கண்ணில் சோப்பு பட்டுச்சுன்னா கண் எரியும். அந்த சோப்பை உடனே நம்ம வெளியே எப்படா கண் எரியுதுன்ட்டு தண்ணி ஊற்றி அதை எடுத்துருவோம். அதனால் கண் சோப்பால் கழுவ முடியாது. ரெண்டாவது, நம்ம தலைமுடியை எண்ண முடியாதுங்க. யாருக்குன்னா டைம் பாஸ் ஆகலாம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக எண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். தலைமுடியை மட்டும் எண்ண முடியாது. மூணாவது, வலது கண்ணை வந்து கண்ணடிக்க முடியாதுங்க. வலது கண்ணால் கண்ணடிக்க முடியாது. ஆச்சுங்களா? நாலாவது என்னென்னா, நான் இப்போ சொன்னேன் பாருங்கள், இந்த வரிசை எண் மூணை நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க இப்போது. சரிங்களா? நீங்கள் நான் மூணில் சொன்ன நம்ம கண்ணடிக்க முடியாதுன்னு, அதை நீங்கள் நாலாவதில் கண்ணடிச்சு ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆறாவது, வலது கண்ணால் கண்ணடிக்க முடியும் என்று கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆறாவது வந்து நீங்கள் வலது கண்ணால் ஏய் ஏன்டா கண்ணடிக்க முடியாதுன்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போது ஏழாவது கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏழாவது வந்து நீங்கள் இப்போ சிரிக்கிறீங்க, ஏன்னா நீங்கள் ஏமாந்துட்டீங்க. அதாவது நீங்கள் இப்போ சிரிக்கிறீங்க, ஏன்னா ஏமாந்துட்டீங்க. இப்போது ஏன் தெரியுமா? வரிசை என்ன அஞ்சை இல்லை என்பதை நீங்கள் மறந்துட்டீங்க. நான் அஞ்சு சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? நாலு நாலுன்னா என்ன பண்ணீங்க? வரிசை என்ன மூணுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்கு கண் அடிச்சிங்க. அடுத்து நான் ஆறுன்னு அதில் போயிட்டீங்க. ஆனால் அஞ்சை நீங்கள் மறந்துட்டீங்க. ஆச்சா? இப்போ வந்து எட்டு வரிசை என்ன அஞ்சு இல்லைன்றதை நீங்கள் பார்க்கல. ஆச்சுங்களா? ஒம்பது வந்து இப்போ வருஷம் என்ன அஞ்சு இருக்கான்னு பார்த்துருப்பீங்க. இப்போ தான் நீங்கள் செக் பண்ணுறீங்க. வருஷம் அதாவது ஒம்பதாம் நம்பர் எழுதும்போது தான் அப்போ வருஷம் என்ன அஞ்சே வரலையா, நாலுக்கு அப்புறம் ஆறு போயிடுச்சான்னு இப்போ தான் யோசிப்பீங்க. பத்தாவது வந்து இது நல்லா இருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா நம்மளுக்காக சொல்லிக்கிறது அதான் விஷயம். ஓகேவா? மூணு விஷயம் ஆச்சா? சும்மா ஜாலியாக எடுத்துக்கோங்க. லைஃப் வந்து வெரி ஸ்வீட், அது ஜாலியாக என்ஜாயபுளாக எடுத்துக்கோங்க. ஓகே, முடிச்சலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் பேசலாமா? ஏன்னா இப்போ தான் அஞ்சு அஞ்சரை நிமிஷம் ஆச்சு. இன்னும் ஒன்று பேசலாமே. ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, ஒரே நிமிஷம். கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன், அதுதான் நான் பார்க்குறேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். எஸ், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு பிரச்சனை பார்த்தோன்னாங்களே, அது இப்படி தாங்க வரும். குடும்ப சண்டை அப்படின்னு இது டைட்டில் ஒன்று கொடுத்துக்கலாம். ஒரு சண்டை வரும்போது அந்த ஹஸ்பண்ட் கேட்பார், இப்போ என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்பார்.
கேட்டால் அதுக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க, யார் ஒய்ஃப். ஏன்னா நாங்களாம் நம்மளாம் அதை கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம், அது வேறு விஷயம். அந்த மாதிரி சொல்லுவாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படி கொஞ்சம் ரப்பாக தான் அடிப்பாங்க. உடனே இவர் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லுவார்னா, சரி என் மேலே தான் தப்பு, இனி செஞ்சால் இனி செய்யலை மன்னிச்சிடு. ஏன்னா பிரச்சனை பெருசாகக்கூடாதுன்னு பெரும்பாலும் ஜென்ஸ் இதை தான் சொல்லுவாங்க. சரி என் மேலே தப்பாயிடுச்சு, இனிமேல் நான் செய்ய மாட்டேன், மன்னிச்சிடுன்னு. அதுக்கும் அந்த லேடிஸை விட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை மன்னிக்க நான் யார், வேறு யாருன்னா பாருங்கள், நான் யாரோ தானே உங்களுக்கு அப்படின்னு இன்னும் நம்மளை ரேக்கு விடுவாங்க. அதுக்கு நம்ம ஜென்ஸ் என்ன பண்ணுவான், சரி நான் வெளியே கிளம்புறேன், ஏன்னா இவனால் அங்கே தாக்கு பிடிக்க முடியல, சரி நான் வெளியே போகிறேன், அதுக்குள்ளே நீ கூல் டவுன் ஆகிடுவேன் அப்படின்னால அந்த ஒரு பாஷையை போடுவாங்க, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னா. உடனே அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, அதானே நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் பாட்டு ஜாலியாக போயிட்டு வாங்க, அதாவது நீங்கள் பாட்டு ஜாலியாக போய்ட்டு டீ சாப்பிடுங்க, தம் அடிங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அது அர்த்தம். நான் எப்படி போனால் உங்களுக்கு நான் உடனே அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். சரி இந்த மாதிரி இனி இந்த மாதிரி தப்பு பண்ணால் என்ன, நீ எதால் வேணாலும் அடி, அதாவது அது சொல்லக்கூடாத வார்த்தை, காலனின்னு சொல்கிறார், செருப்பு எதால் வேணாலும் அடின்றார். அதுக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க, இதை மாதிரி பல வாட்டி சொல்லிட்டேன் அண்ணா, நான் இது மாதிரி நிறைய வாட்டி போன வாட்டியும் சொன்னேன், எதுவும் நடக்கலையே அது மாதிரி அப்படின்னாங்க. அப்போ அந்த மாதிரி ரெடியாக இருக்காங்க போல் அதுக்கும். ஆனால் இவர் வந்து ஒரு உணர்ச்சிவசப்பட்டு வார்த்தை விட்றாரு, அதான் வேற ஒன்று. பொதுவாகவே எக்கேடாவது கெட்டு போன்னு விடவும் முடியாது விடவும் முடியாது இனி இது போல் நடக்காதுன்னு உறுதிமொழியும் கொடுக்க முடியாது. இதுதாங்க லைஃபு. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள தகராறு இருக்கணும். சண்டை வந்து வாரத்தில் ஒரு நாளும் ஒரு அஞ்சு நிமிஷம்னா சண்டை போடணும். எப்போ பார்த்து சிரிச்சின்னா இருந்தேன்னா அது லைஃப் கிடையாது. சும்மா சின்ன சின்ன இந்த சிக்கி முக்கி கல் மாதிரி சண்டை இருக்கணும். அதாவது டிஃபன் வைக்கும்போதோ ஏதோ ஒரு நம்ம நினைப்போம் ஒய்ஃப் சந்தோஷப்படட்டும் அப்படின்ட்டு நம்ம ஏதோ ஒன்று காமெடியாக பண்ணால் அந்த காமெடி வந்து கொஞ்சம் சீரியஸ் ஆகிடும். அந்த டைம் நம்ம கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டோன்னா அது லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். இதுதான் விஷயம். அதாவது பொதுவாகவே இந்த ஜென்ஸுக்கு வந்து சண்டை போட தெரியாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எடுத்தோடனே அதில் ஒரு பட்டிமன்றத்தில் கூட சொன்னார், இந்த மோகன சுந்தரம்னு சொன்னார். ஏன்னா அவர் இதெல்லாம் நான் பார்ப்பேன். அவர் சொன்னார், எடுத்தோடனே சண்டை வந்துச்சுன்னா ஜென்ஸு கேட்குற முதல் கேள்வி, சரி இப்போ கடைசியாக என்ன சொல்கிறேன், ஏன்னா எடுத்தோடனே எண்டுக்கு போயிடுவானா. ஆனால் அந்த லேடிஸ் வந்து அதெல்லாம் ஞாபகம் வச்சுருப்பாங்க. அன்றைக்கி பார்த்தியா, அன்றைக்கி கல்யாணத்தை பண்ணியே, அன்றைக்கி போகும்போது இப்படி பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி பழைய கதையெல்லாம் பெரட்டுவாங்க. இதனால தான் ஜென்ஸும் சண்டை போடுறதுக்குன்னு கடைசியாக என்ன சொல்கிறேன்னு டபால்னு ஊந்துருவாங்க காலில். அது வேறு விஷயம். இதுதாங்க லைஃப். அதாவது இதில் முரண்டு பிடிச்சிட்டு இருந்தோன்னா லைஃப் வந்து ஸ்வீட்டாக இருக்காது. இது வந்து நான் சொல்லலாம் தைரியமாக, ஏன்னா நம்மளாம் இதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துட்டோம், ஜாலியாக இருக்கிறோம், அந்த விஷயம். ஓகேவா? இது சும்மா ஜாலியாக எடுத்துக்கோங்க. இன்னொன்று படிச்சிடலாமா? ஆமாம்.
நம்ம ஆட்டத்தை அடக்கி, அதான் நம்ம ஓவராக ஆடுறோன்னு வைங்களேன், நம்ம ஆட்டத்தை அடக்கி மறதியை கொடுத்து, அதாவது எதுனா மறதியை கொடுத்து நம்மளை மூலையில் உட்கார வைக்கிறது தான் காலம்தான். நம்ம ஆரம்பத்தில் நல்லா ஆடுவோம், சொல்லுவோம் ரொம்ப ஆடாதடா, கடைசி நீ ஒரு நாள் மூலையில் உட்காருவேன்னு சொல்லுவோம் பாரு, அதுதான் போல் இருக்குது. வெளியே மாளிகையாக தெரியும், பெரிய பில்டிங்காக தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் தான் அது எங்கெங்கே ஓட்டை ஓட்டல், இப்போ ட்ரைனேஜ் ரிப்பேராக இருக்கும், கக்கூஸ் ரிப்பேராக இருக்கும், உள்ளே போனால் ஃப்ரிட்ஜு ரிப்பேராக இருக்கும், ஏசி ரிப்பேராக இருக்கும். ஆனால் வெளியே வந்து பார்த்து பக்கா பில்டிங்காக இருக்கும். உள்ளே போனால் ஃபேன் கூட ஓடாது. அதை மாதிரி வீடு கூட இருக்குது. என்ன அதனால் விர்ச்சில் பார்த்து நம்ம இது நல்ல பில்டிங்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கூடாது. உள்ளே போனால் தான் தெரியும் அவங்களுக்கு குறை. அதே மாதிரி வாழ்க்கையில் பக்குவம், நல்ல பேர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. நீ நல்ல பேர்லாம் சரி நல்லவன் அவன் சொல்ல முடியாது. நல்லவன் ஒருத்தன் சொன்னால் ரெண்டு பேரை என்ன நல்லவன் அன்றைக்கி என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்வான். அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கணும். பல அவமானங்கள்லாம் வரும். அதெல்லாம் நான் நமக்கு சில நேரத்தில் நேரடியாக நம்ம சந்திக்க வேண்டியது வரும். அதெல்லாம் கண்டுக்கணுன்னு வைங்க, நம்ம வாழவே முடியாது. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அதாவது நம்ம சில பேர் பொறாமையில் பேசுவாங்கன்னு இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம கண்டுக்காமல் அப்படி சிரிச்சுட்டே போயிட்டணும். அதான் எதையுமே நம்ம பெருசாக்கணும். நம்ம மனசில் எது கரெக்டாக படுதோ அது செஞ்சுட்டா போதும். அதான் விஷயம். அப்புறம் அதான் இதெல்லாம் இதை மாதிரி பல தடவை நடந்திருக்கும். மனைவி என்பது நடந்த தேதி இதெல்லாம் காரணம் அது இது வேறு. அதாவது வாழ்க்கையில் இதெல்லாம் கொஞ்சம் சகஜம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்த அதாங்க, எதையுமே ஈஸியாக எடுத்துடுங்க. இருக்கும் தான் பிரச்சனைகள் இருக்கும், போகும் வரும், அதெல்லாம் கண்டுக்கூடாது. சில நேரத்தை நம்ம விட்டு தரணும், சில நேரத்தை நம்ம கரெக்டாக நிற்கணும். அதுதான் விஷயம். ஓகேவா? ரொம்ப பேசினேன்னா அப்படி தான் பேசுவேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகே, ஜாலியாக எடுத்துக்கோங்க. லைஃப் வெரி ஸ்வீட், அதை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.